Vijaya கிட்ட இருந்து தப்பிச்ச Rohini, Krish மூலியமா வர்ற சந்தேகம், உண்மையை கண்டுபிடிக்க போகிற Muthu. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜுக்கு வந்த மொட்டை கடுதாசி எழுதுனது யாரு அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி அண்ட் விஜயா பார்த்தீங்கன்னா குழம்பி போயிருக்கிறாங்க. ஆனால் மனோஜ் பதற்றத்தில் யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும், நம்ம கூட இருக்கிறவங்க அப்படின்னா அது யாராக இருக்கும், என்ன ஏமாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பயங்கர சந்தேகத்தில் புலம்பி தவிச்சிட்டு வராரு. இன்னொரு பக்கம் முத்து போட்ட கண்டிஷன் படி மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதை வேற எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாமல் மனோஜ் முழிச்சுக்கிட்டு வராரு. இந்த சூழ்நிலையில் ரோகிணி அவங்களுடைய மகன் கிறிஷுக்கு பிறந்தநாள் வர்றதுனால கிறிஷுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்கிறாங்க. போனதும் என்னோட பையனுக்கு பிறந்தநாள் வருது, அவனுக்கு ஏழு வயசு இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கோட்டு சூட்டு கொண்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷுக்கு ட்ரெஸ் எடுத்த நிலையில் அதை பில் போட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் விஜயாவும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் விஜயா சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரியாக ட்ரெஸ் வாங்குறதுக்காக அதே கடைக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி கடையில் ட்ரெஸ் வாங்கிட்டு இருக்கும்போது ரோகிணியை பார்த்துடுறாங்க. உடனே விஜயா ரோகிணி கிட்ட, நீ என்ன இங்கே வந்திருக்க, யாருக்கு ட்ரெஸ் வாங்க வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பார்த்து கடையில் வேலை பார்க்குற அந்த நபர், இந்தாங்க மேடம், உங்கள் மகனுக்கு நீங்கள் கேட்ட ட்ரெஸ் தயாராகிடுச்சு, கண்டிப்பாக அது உங்கள் மகனுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் விஜயா குழப்பத்தில் என்ன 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 பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு போகிறாங்க. ஸோ இதை ரோகிணி கிட்டையும் கேட்குறாங்க. அந்த வகையில் ரோகிணி மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன வேணாலும் பொய் சொல்லி சமாளிக்கக்கூடியவங்க தான். அதுவும் விஜயா போன்ற ஆளை சமாளிக்கிறது எல்லாமே பெரிய விஷயமே கிடையாது. என்னோட ஃப்ரெண்டோட மகனுக்கு பிறந்த நாள் வருது, ஸோ அதுக்கு தான் ட்ரெஸ் வாங்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி விஜயாவை ரொம்பவே ஈஸியாக ரோகிணி வந்துட்டு கண்டிப்பாக சமாளிச்சிடுவாங்க. விஜயாவும் ரோகிணி என்ன சொன்னாலுமே தலையாட்டிக்கிட்டு நம்பிடுவாங்க. ஏன்னா பணக்கார மருமக கை நிறைய சம்பாதிக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரோகிணியை விஜயாவை கண்மூடித்தனமாக நம்ப வைக்குது. ஆனால் இதை தொடர்ந்து கிறிஷோட பிறந்த நாளுக்கு ரோகிணி கண்டிப்பாக போவாங்க. அங்கே எதிர்ச்சியாக முத்துவும் மீனாவும் போகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி போகிற பட்சத்தில் முத்துவுக்கு சந்தேகத்தை உண்டாக்குற அளவுக்கு கல்யாணி கிறிஷ் பற்றின ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களாச்சும் அவருக்கு தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து இதில் இருக்கிற உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முத்து முயற்சி எடுக்க போகிறாரு. எத்தனை நாள் தான் தன்னுடைய துரோ தான் பண்ண துரோகம் எல்லாத்தையுமே யார்கிட்டையும் சொல்லாமல் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த வகையில் இனி வர எபிசோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி பற்றின விஷயங்கள் ஒவ்வொன்றா வெளியே வர்றதுக்கு உண்டான வகையில் தான் வந்துட்டு வரப்போகுது. ஸோ எனிவே because இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மற்ற யார் தப்பு பண்ணாலுமே ஈஸியாக மாட்டிக்கிறாங்க. பட் அவ்வளோ பெரிய தப்பை பண்ணிவிட்டு அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா பொய் பித்தலாட்டம் மூலியமாக ரோகிணி வந்துட்டு தொடர்ந்து எஸ்கேப் ஆகிக்கிட்டே வராங்க. ஸோ அதனால் இன்னும் இந்த நிலைமை தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியலை பார்க்குற ரசிகர்களினுடைய எண்ணிக்கை குறையும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் தொடர்ந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால் இனி இந்த கிறிஷோட பிறந்த நாளைக்கு அப்புறமா ரோகிணி பற்றின விஷயங்கள் ஒவ்வொன்றையா முத்து வந்துட்டு துருவுறதுக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ அந்த வகையில் எவ்வளோ சீக்கிரம் ரோகிணி மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.